Hi friends, welcome to Money Plant Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபண்ட் ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபண்ட் ஆப்போட கான்செப்ட் எல்லாத்துக்கும் தெரியுமான்னு தெரியல. ஸோ இருந்தாலும் சொல்கிறேன். ஃபண்ட் ஆப் அப்படின்னா நம்ம போடுற அமௌண்ட் நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் வந்துடும், ஓகேவா? அதில் கொடுத்துருக்க சைக்கிள் முடிஞ்சதும், இப்போ நம்ம ஒரு 500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், 5 டேஸ் சைக்கிள் கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த 5 டேஸ் முடிஞ்ச பிறகு நம்ம போட்ட அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துடும், ஓகேவா? அதுதான் ஃபண்ட் ஆப். இந்த ஆப்போட நேம் வந்து TX Funding. இது லான்ச் ஆன டேட் வந்து February 7, ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணோம், எப்படி ஏர்ன் பண்ணணுங்கிற டீட்டெயில் சொல்கிறேன். இது புதுசாக இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. ஸோ இது வந்து புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து கம்பல்சரிலாம் கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும்லாம் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா கூட ஹை அமௌண்ட்டாக தெரியலாம் ஒரு சில பேர்த்துக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை எடுத்து பண்ணுங்கள். இது அமௌண்ட் இதில் கம்மியாக தான் வருது, இவ்வளோ இதுக்காக நான் இதை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீழே ஹோம் பக்கத்தில் சீலிங் அப்படின்னு இருக்கலாம், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதோட பிளான் டீட்டெயில்ஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம 300 ரூபா அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 3 டேஸ் சைக்கிள் டெய்லி வந்து 30 ரூபா கிடைக்கும், ஓகேவா? அப்போது ஒரு நாளைக்கு 30 ரூபா கிடைக்குன்னா 3 நாளைக்கு 90 ரூபா ஆச்சு, ஓகேவா? 3 நாளைக்கு 90 ரூபா, நம்ம போட்ட அமௌண்ட்டு 300 ரூபா. அப்போ டோட்டல் 390 நம்மளுக்கு வந்துடும், ஓகேவா? இதில் ப்ராஃபிட் 300 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராஃபிட் பார்க்க போனால் எவ்வளோ வருது? 90 ரூபா நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்துடுது. அதே இது 500 இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 20 டேஸ் சைக்கிள் ஒரு நாளைக்கு 20 ரூபா கிடைக்கும், ஓகேவா? அப்போது 400 ரூபா ஆச்சு. 20 நாளைக்கு நம்மளுக்கு வந்து 400 ரூபா. போட்ட அமௌண்ட் எவ்வளோ? 500 ரூபா. எக்ஸ்ட்ரா 400 ரூபா வருது. அப்போது டோட்டல் வந்து 900 ரூபா. 900 ரூபா நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். டெய்லி அமௌண்ட் ஆட் ஆகும், ஆனால் அந்த சைக்கிள் முடிஞ்ச பிறகு நம்ம அந்த 500 விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 1000 போடுறீங்க அப்படின்னா 10 டேஸ் சைக்கிள், ஓகேவா? ஒரு நாளைக்கு 40 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு 40 ரூபா, 10 நாளைக்கு வரும், 400 ரூபா ஆச்சு. அப்போது நம்ம 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நம்மளுக்கு கிடைக்கிற அமௌண்ட் எவ்வளோ? மொத்தம் 1400 ரூபா. இந்த இது வந்து அமௌண்ட் வந்து டெய்லி ஆட் ஆகும். நம்மளை வந்து சைக்கிள் முடிஞ்சதும் நம்ம போட்ட அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துடும், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ஹை அமௌண்ட் யாரும் போட வேண்டாம். ஃபஸ்ட் ஒன், செகண்டு, தேர்டு, அதாவது 300, 500, 1000 இது மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிறது வேண்டாம். அந்த 2000 கூட ஓகே. 2000 ரூபாய் போட்டிங்கன்னா 15 நாளைக்கு ஒரு நாளைக்கு 56 ரூபா, ஓகேவா? இது வரைக்கும் பண்ணிக்கலாம். இதுக்கு அங்கே இருக்கிறதெல்லாம் 1 மந்த் கான்செப்ட். ஸோ இந்த ஆப் வந்து ரன் ஆகும், ஆனால் இருந்தாலும் இது வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அமௌண்ட் வந்து மொத்தமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தானே இதில் எடுக்க முடியும். ஸோ அதனால் 2000 ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். எல்லாமே அவங்கவுங்க ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ இருந்தாலும் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். 2000 ரூபாய் போடுறீங்க அப்படின்னா 2000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு நாளைக்கு 56 ரூபா கிடைக்கும், 15 நாளைக்கு வரும். ஓகேவா? அப்போது 840 ரூபா நம்மளுக்கு வந்து அதில் ப்ராஃபிட் கிடைக்கும். 2000 ரூபா நம்ம போட்ட அமௌண்ட், அப்போது 2840 ரூபா ப்ராஃபிட்னு பார்க்க போனால் 840. ஸோ இதில் வந்து 1ன்னு போடலாமா 2ன்னு போடலாமா எல்லாமே போடலாமா அப்படின்னு கேட்க போனால் எல்லாமே போடலாம். ஒரு சில பேர் இப்போ நீங்கள் 300 ரூபா போடுறீங்கன்னா 300 ரூபா போடலாம், 1000 ரூபா போடுறதா இருந்தால் 1000 ரூபா போடலாம். இல்லை நான் 1000 ரூபாவும் போடுறேன், இல்லை 300 ரூபாவும் போடுறேன், 1300 ரூபா போடுறேன்னா 1300 ரூபாவும் போடலாம். ஸோ அது ரெண்டு இதுக்குள்ளே ப்ராஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் எந்த டவுட்டும் இருக்காது. இதுக்கு மேலே ஹை அமௌண்ட் எதுவும் வேண்டாம். ஓகேவா? இதில் வந்து 19 டேஸ் சைக்கிள் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு சைக்கிளே 90 நாளைக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 3 மந்த்து கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1 மந்த் போகும், இருந்தாலும் நம்ம மினிமம் அமௌண்ட்லேயே எல்லா இதுவுமே ட்ரை பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம போட்டிருக்க பிளான், இப்போ வந்து ஒரு பிளான் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த பிளான் எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா ஹோல்டிங் அப்படின்னு கீழே இருக்குல்ல, அந்த சீலிங் பக்கத்தில் ஹோல்டிங் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம என்ன பிளான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் டீம் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து டீம், நம்மளுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். நம்ம லிங்க்கு ஷேர் பண்ணோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறீங்கன்னா இந்த லிங்க் அப்படி காப்பி பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட் லெவலில் 7% கொடுக்குறாங்க, செகண்ட் லெவல் 3%, தேர்ட் லெவல் 2%. அதாவது உங்களுக்கு கீழே வர்றாங்களா அவங்க வந்து ஏ, அவங்களுக்கு கீழே வர்றது பி, அவங்களுக்கு கீழே வர்றது சி. ஓகேவா? தேர்ட் லெவலில் நம்மளுக்கு வந்து இதில் வந்து கமிஷன் வரும். நெக்ஸ்ட் இது வந்து மைன் அப்படின்னு போனோம் அப்படின்னா இதில் வந்து டெய்லி செக்இன்னும் இருக்குது. ஓகேவா? ஆப் டெய்லி ஓப்பன் பண்ணி செக்இன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் கீழே இருக்குல்ல இந்த இடத்துல செக்இன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இன்றைக்குள்ள அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஓகேவா? 2 ரூபாய் ஆட் ஆகுதா? நெக்ஸ்ட் இதில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னா மேலே ரீசார்ஜ் அப்படின்னு இருக்கலாம், இதை கொடுத்துட்டு இதில் என்ன அமௌண்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோமோ அந்த அமௌண்ட் போட்டுக்கலாம். ஓகேவா? இதில் 300 அப்படின்னா 300 ரீசார்ஜ் ஆப்ஷன் கொடுத்துட்டு இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே இதில் வந்து QR மூலமாக பண்ணுறோம்ல, அதில் QR ஆப்ஷனை கிளிக் பண்ணி கேலரிக்குலேருந்து அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க அமௌண்ட் என்ன அமௌண்ட் இங்கே போட்டிருக்கோமோ அந்த அமௌண்ட் வந்து அதில் ஷோ ஆகும். ஸோ அமௌண்ட் பே பண்ணி முடிச்சுட்டு டீட்டெயிலுக்குள்ள UTR number, reference நம்பர்னு ஒரு 12 டிஜிட் நம்பர் இருக்கும். ஓகேவா? அந்த நம்பரை இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் பேமெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அமௌண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிரும். ஸோ நேராக நம்மளோட வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஓகேவா? நம்ம வேலெட்டில் ஆட் ஆனோடனே நம்ம என்ன ப்ராடக்ட், அதாவது என்ன பிளானை வாங்குகிறோமோ அதை வந்து பை ஆப்ஷன். இப்போ 300 ரூபாக்குள்ளதை வாங்குறோன்னா இந்த இடத்துல பையின்னு இருக்குல்ல, இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆக்டிவ் ஆயிரும். ஓகேவா? அதை வந்து நம்ம இந்த ஹோல்டிங் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்துக்கலாம், இல்லைனா இந்த இடத்துல கூட செக் பண்ணிக்கலாம்.
இதில் இடத்துல கூட செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு விட்ரா பண்ணுறதுக்கு இதில் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க, பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆப் வேணும் அப்படின்னா இதில் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணோம் மறந்துச்சே அப்படின்னா பாஸ்வேர்டு இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து டெலகிராம் சேனலில் இது வந்து அந்த அஃபிஷியல் சேனல். இது வந்து நீங்கள் கஸ்டமர் சர்வீஸ்கிட்ட பேசுகிறதா இருந்தால் பேசிக்கலாம். அதாவது எதனா டவுட் அப்படின்னா இது வாட்ஸ்அப்லேயும் டவுட் கேட்டுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் சேலரி அப்படின்னு இருக்கலாம், இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ மந்த்லி சேலரி டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து VIP 1 2ன்னு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுக்கு கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் 500 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு 10 பேர் 500 ரூபாய்க்கு மேலே ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் 1000 ருபீஸ் நம்மளுக்கு வந்து இதாவது கலெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மந்த்லி சேலரியில் ஒரு 1000. நெக்ஸ்ட்டு 500 ரூபாய்க்குள்ளே ரீசார்ஜ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஒரு 20 பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2000 ரூபா நம்மளுக்கு வந்து இதில் கலெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மந்த்லி சேலரி 2000. ஓகேவா? அந்த மாதிரி இதில் வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ 30 பேர் வந்தால் 3000 ரூபா, மந்த்லி சேலரி ஒரு 3000 ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் விட்ரா செக்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து மினிமம் விட்ரா 200 ரூபா இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் விட்ரா பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் பண்ண முடியும். விட்ரா டேக்ஸ் வந்து 6% பிடிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து 2 மணி நேரத்துலேருந்து, அதாவது 2 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட்டில் ரிசீவ் ஆயிரும். அதாவது ஒன் டேயில் ரிசீவ் ஆயிரும். ஸோ இந்த ஆப் பற்றின அப்டேட் அவ்வளோதான். ஸோ இதில் எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு இதில் எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை கமெண்டில் கேட்குறவங்க கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது மாதிரி ஆப்ஸ் பற்றின அப்டேட் எல்லாமே என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.